ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை அஞ்சாம் தேதி ஜூலை அஞ்சு என்ன பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா ஆனி அமாவாசை. இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விசேஷமான ஒரு அமாவாசை. இது வந்து சுக்கிர அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம என்ன வேண்டி என்ன நம்ம செய்கிறோமோ, பரிகாரமாக செய்கிறோமோ அது வந்து நமக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய நாளை வந்து நம்ம எதுக்கு தவறாமல் யூஸ் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப நீண்ட நாளாக வந்து நான் கடன் பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், எனக்கு இது வந்து தீர்வே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த எளிய பரிகாரத்தை வந்து இன்னைக்கு கண்டிப்பாக நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து நல்லா கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பலனை வந்து சீக்கிரமாகவே நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. கண்டிப்பாக நாளைக்கு காலையில் வாசலில் கோலம் போடாமல் காலையில் அஞ்சு மணிக்கே திதி வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அதனால் வந்து நீங்கள் காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியானம் பன்னெண்டு மணி வரைக்குள்ள முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் வீட்டிலேயே கூட செஞ்சிடலாம். வீட்டு வாசலில் வந்து கோலம் போடக்கூடாது, பூஜை அறையில் சாமி வந்து கும்பிடக்கூடாது. இது வந்து முன்னோர்களுக்கான வழிபாடாக மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து நீங்கள் பூஜை அறையில் கோலம் போட்டு நீங்கள் வந்து சாமி வந்து கும்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் கண்டிப்பாக இந்த நாளில் செய்யணும். கண்டிப்பாக அதை தவறாமல் வந்து விளக்கு ஏற்றி செஞ்சுருங்க. இது சுக்கிர ஹோரை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை என்னைக்குன்னு பா எப்போ எந்த டைம்னு பார்த்து சாரி ட எந்த டைம்னு பார்த்து அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கல் உப்பு, சாதாரண உப்பு, கல் உப்பு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்து அதை ரெண்டு கிண்ணத்தில் கொட்டி தனியாக ஒன்று வந்து பூஜை அறையில் பூஜை சாமிக்கிட்ட வச்சுருங்க. அதாவது நீங்கள் எந்த சாமிக்கு வழிபாடு பண்ண போகிறீங்களோ, சுக்கிர பகவானுக்கு வழிபாடு செய்றீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் வச்சிடலாம். இல்லை அதை நினச்சி நீங்கள் செய்கிறீங்கனாலும் அதை நினச்சி நீங்கள் வச்சிடலாம். இல்லை மகாலட்சுமிக்கு நான் வழிபாடு செய்கிறேன்னா அதுக்கு அது மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து இன்னொரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் ஒரு கையளவு இருந்தால் போதும், கொட்டிட்டு பிரிஞ்சி இலையில வந்து எனக்கு என்ன வேணும், உங்களுக்கு இப்போ என்ன தேவையோ, நகை அடகுல இருக்குது திருப்பணும், எனக்கு ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது, அதை நான் வந்து அடைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன உங்களுக்கு தேவையோ என்ன வேண்ட போறீங்களோ அதை வந்து அந்த அந்த பிரிஞ்சி இலையிலையோ இல்லை அதில் எழுத விருப்பம் இல்லை இல்லைன்னு நினைக்கிறவங்க பேப்பர்லையும் எழுதி வச்சிடலாம். அந்த கிண்ணத்தில் அந்த உப்போட அந்த பேப்பரையோ அந்த பிரிஞ்சி இலையோ அந்த கிண்ணத்தில் வச்சிடணும். இன்னொரு கிண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உப்பை மட்டும் அந்த சாமிக்கிட்ட வச்சிடணும். எந்த சாமிக்கு வழிபாடு செய்றீங்களோ அங்கே வச்சிடணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மதியானத்துக்கு அப்புறம் முன்னோர் வழிபாடுலாம் செஞ்சதுக்கப்புறம், செய்யாதவங்க நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் வாசலில் காலம் கோலம் வந்து போடக்கூடாது, பூஜை அறையில மட்டும் போட்டால் போதும். போட்டுட்டு நீங்கள் இப்போ எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு திரும்பி நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்கிறீங்க. ஆறு மணிக்கெல்லாம் தானும் வந்து விளக்கு ஏற்றி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் அந்த உப்பு வழிபாடு நீங்கள் அப்போ கூட நீங்கள் வைக்கலாம். மதியானம் வந்து எனக்கு குளிக்க முடியல, நான் வெளியில் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆறு மணிக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதை வந்து இந்த உப்பை என்ன பண்ணணும்னு சொல் சொன்னீங்கன்னா, ஒம்பது மணிக்கு மேலே, நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே அந்த எழுதி வச்சிங்கல்ல உப்பு, அந்த கிணத்துல இருக்க உப்பை ஒம்பது மணிக்கு அப்புறம் அந்த பேப்பரை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு சாமிகிட்ட வச்சுட்டு, அந்த பேப்பர் மட்டும் சாமிகிட்ட வச்சுட்டு, இல்லை அந்த இலையை மட்டும் சாமிகிட்ட வச்சுட்டு அந்த உப்பை வந்து என்ன பண்ணுறீங்க, உங்கள் கையால் வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுடுறீங்க. அந்த கரைச்சி விட்டு தண்ணியை வந்து நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. அது வந்து நைட்டுக்குள்ளே கரைஞ்சிரும். அதே மாதிரி கரைக்கும் போது வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த இது போலேயே என்னோட கடனை வந்து சீக்கிரம் கரைஞ்சி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கரைச்சி நீங்கள் விடணும். அதை வந்து காலையில் நீங்கள் வந்து வெளியில் வந்து ஊற்றிடலாம், இல்லை சிங்கில் கூட நீங்கள் ஊற்றிடலாம். மீதி இருங்க இன்னொரு கிணத்துல வச்ச உப்பு என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து சமையலுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. கண்டிப்பாக அதை மறக்காமல் செஞ்சுருங்க. நீங்கள் மற்ற கடவுளோட வந்து அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்னா குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களோட பார்வையும் உங்கள் மேலே விழும். கண்டிப்பாக ஜாதக தோஷம் உள்ளவங்க, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்க, பணம் ரீதியாக நிம்மதி ரீதியாக வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க, கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு வந்து செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பரிகாரம்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். வீட்டிலேயே கூட நீங்கள் செய்யலாம். குலதெய்வம் தெ தெரியாதவங்க சும்மா நார்மலாக காமாட்சி விளக்கோ ஏதோ ஒன்று ஏற்றி வச்சு குலதெய்வமாக நினச்சி அதை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த வழிபாடெலாம் செஞ்சுருங்க. கண்டிப்பாக அன்று நாளையில் வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. காலையில் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போதே நீங்கள் காக்கைக்கு முதல் சாப்பாடு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தானம் கொடுக்குறதா இருந்தாலும் மாட்டுக்கு வந்து நீங்கள் எதுவும் தானம் கொடுக்கறதா இருந்தாலும் செய்யலாம். அது வந்து உங்களோட விருப்பம். இதை வந்து கண்டிப்பாக வந்து மறக்காமல் இதை செஞ்சுருங்க. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு வந்து செஞ்சுருங்க. நாளைக்கு சாயந்தரம் நீங்கள் கோயிலுக்கு போனாலே போதும். காலையில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யும்போது இதை வந்து நீங்கள் செய்ய வந்து வேண்டிய அவசியம் கிடையாது. சாயந்தரத்தில் நீங்கள் வந்து வீட்டில் பூஜையை முடிச்சு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் தாராளமாக. இந்த இதை வந்து பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதல் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம.